வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து ஓட்டமடங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் வந்து கட் ரோடு பேஸ் வந்து உள்ள மண் தடங்க. கட் ரோடு வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர் நீளத்துக்கு வந்து மண் தடை உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இது அந்த மண் தடங்க. நல்லா செம்மண் பூமிங்க. குடிமங்கலத்து வந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்கு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயாதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளங்க, உங்களுக்கு தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. ஏன்னா மண் நல்லா செம்மண்ணுங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா பென்சிங் வந்துடுங்க, கிழவர் சைடுங்க. இந்த லேண்டுக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்து வரைக்கும் வருங்க லேண்டு. காடு வந்து தெற்க வடக்கு நீலியாக இருக்குங்க. நம்ம வாங்கி தோட்டம் பண்ணுறதுக்கு சூப்பர் லேண்டுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கராங்க. இதில் ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் வந்து ஒரு ஏக்கரா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம் தாராளமாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.